உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரும் முன்னாள் தமிழக முதல்வருமான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் பகுதியில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போது அவர் மதுரை விமான நிலையத்திற்கு பெயர் வைப்பது குறித்து பேசியது அவசியமற்றது என்ற ஒரு கண்டன பதிவை வெளியிட்டிருக்கிறார். மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் முனைவர் ஜான் பாண்டியன் அவர்கள். தேர்தல் காலங்களில் இதுபோன்ற விஷயத்தை பேச வேண்டியதை விடுத்து மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை பேசினால் அது ஆரோக்கியமானதாக இருக்கும் என்றும், மதுரை விமான நிலையத்திற்கு பெயர் வைப்பது பற்றி பேசினால் இரு சமூகத்தில் உள்ள நல்ல உறவுகளை முறியடிக்கும் நோக்கத்தோடு பேசுவது ஆரோக்கியமற்றது எனவும் அவர் அந்த கண்டன பதிவில் வெளியிட்டிருக்கிறார். எனவே மதுரை விமான நிலையத்திற்கு நிலம் தந்த சின்ன உடைப்பு கிராம மக்கள் இம்மண்ணின் பூர்வக்குடி மக்களான தேவேந்திரகுல வேளாளர் மக்களாவார். அப்பகுதியில் வாழுகின்ற அவர்களின் நீண்ட நெடுநாள் கோரிக்கையும் மதுரை விமான நிலையத்திற்கு தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் பெயர் சூட்டப்பட வேண்டும் என்பதுதான் அந்த ஒட்டுமொத்த சின்ன உடைப்பு கிராம மக்களின் வேண்டுகோளாக இருந்து வருகிறது. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி அன்று மதுரை அவனியாபுரம் பேருந்து நிலையம் மந்தை திடலில் சுதந்திர போராட்ட வீரர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம். இக்கோரிக்கையை வலியுறுத்தி தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் இன்று வரையிலும் போராடி வருகின்றனர். எனவே தேர்தல் நேரத்தில் மக்கள் மத்தியில் இது போன்ற தேவையற்ற பிரச்சாரங்களை மேற்கொள்வது தங்களின் அரசியல் பயணத்திற்கு ஆபத்தானது என திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கண்டன பதிவை தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது கூட மதுரை விமான நிலையம் பற்றி எங்காவது பேசியது கிடையாது. தங்களின் அரசியல் பயணம் தொலைநோக்கு பார்வையுடன் இருக்க வேண்டுமே தவிர குறுகிய எண்ணத்தில் இருப்பது தங்களுக்கு மிகவும் ஆபத்தானது என பதிவிட்டுள்ளார்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களே, ஒருவரின் சொந்த நிலத்தை அரசின் பயன்பாட்டிற்கு வழங்கும் போது அவரின் விருப்பப்படி பெயர் வைக்கலாம். ஆனால் ஒரு கிராமம் அல்லது ஒரே சமூகமாக இருந்தால் அந்த சமூக மக்கள் விரும்பும் பெயரை சூட்டுவதுதான் இன்று வரை நடைமுறையில் உள்ளது எனவும் அதில் குறிப்பிட்டுள்ளார். அடக்கு அடக்குமுறைகளுக்கு எதிராக போராடியவரும் தீண்டாமை ஒழிப்புக்காக முனைப்போடு பாடுபட்டவரும் சுதந்திர போராட்ட வீரருமான தியாகி வே இமானுவேல் சேகரனார் அவர்களின் மதுரை விமான நிலையத்திற்கு சூட்டுவது மிகவும் பொருத்தமானது என தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் தமிழினவேந்தர் பே ஜான் பாண்டியன் அவர்கள் அந்த கண்டன பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.